வாழ்க பாரதம். நம்முடைய விஸ்வகுரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு இந்த காணொளி சமர்ப்பணம். அண்டை தேசமான வங்காளதேசத்துல ஒரு மாணவர் புரட்சி திசை திரும்பி இந்துக்களுக்கு எதிராக பல வன்முறை செயல்களில் ஈடுபட்டதை சில ஊடகங்கள் வாயிலாகவும் சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அங்குள்ள இந்து கோயில்கள் ஆங்கங்கே இடிக்கப்பட்டு இருக்கிறது. இந்து பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், குழந்தைகள் கதறி அழுகிறார்கள். நம் பாரத பிரதமர்கிட்ட கேட்கறது ஒன்னே ஒன்று தான், உலகமே உங்களால தான் முடியும். இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் போர் நடக்குது, இங்கெல்லாம் பிரச்சனைகள் நடக்குது, இந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு இந்திய பிரதமரால், அதுவும் நரேந்திர மோடி அவர்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு வந்து கோரிக்கை வச்சிட்டு இருக்கிற காலகட்டங்கள்ல அப்படி ஒரு வலிமை மிக்க பிரதமர் கொண்ட இந்த தேசத்துல நாங்களும் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். வங்காளதேசத்துல உள்ள இந்துக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். எல்லா மதமுமே அன்பைத்தான் போதிக்குதுன்னு சொல்றாங்க அப்படின்னா ஏன் இந்து மதம் மட்டும், இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும் சொல்லனா துயரத்திற்கு ஆளாகிறாங்கன்றது எங்களுக்கு தெரியல. ஏன்னா அன்பை இந்து மதம் மட்டுமே கடைபிடிக்கிறதா என்பதுமே என்னுடைய கேள்விக்குறி. பெண்கள் கதறி அழுகிறார்கள். ஒரு காணொலியில் குழந்தை ஒரு போர்டை வச்சு சேவ் பங்களாதேஷ் ஹிந்து அப்படின்றதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு தாயாகவும் ஒரு சகோதரியாகவும் என்னுடைய மனம் பதபதைக்குது. எங்கெல்லாம் இந்துக்கள் சிறுபான்மையினர் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவிற்கு வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஹிந்துவாக, ஒரு அன்பை போதித்த மதத்தின் வழி வந்தவளாக என் மனம் வேதனையின் உச்சத்தில் இருக்கிறது. பார்க்க முடியல. அவங்களுடைய கண்ணீரும் கதறல்களும் எங்களால் கேட்க முடியல. மற்ற மதத்தினர்களுக்கு போராடுவதற்கு நம் தேசத்திலேயே நம்மை சார்ந்தவரே பலர் பொங்கி எழும் நேரத்திலெல்லாம் இன்னைக்கெல்லாம் அந்த போராளிகள்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல. உயிரும் உணர்ச்சியும் அனைத்து மதத்திற்கும் மனிதர்களுக்கு பொதுவானதுங்கிறத இப்ப ஏன் இந்த போராளிகள்லாம் மறந்தாங்கன்றது தெரியல. எல்லா மதத்தினருக்கும் போராட பல நாடுகள் தே பல தேசங்கள் இருக்கு. ஆனா இந்து மதத்திற்காக போராட, இந்து மதத்திற்காக குரல் கொடுக்க, இந்து மதத்திற்காக கேட்பதற்கு நம் பாரத தேசத்தை விட்டா வேற கதியே இல்லை. அவருடைய நிலையை பாருங்கள். மீண்டும் பாரத பிரதமர் அவர்களை சொல்றேன், வங்காளதேசத்தினுடைய இந்துக்களினுடைய இந்து ஆலயங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும்னு கேட்டு மீண்டும் உங்களுக்கு கைகூப்பி வேண்டிக்கிறேன். என்னுடைய இந்து தர்மத்தை காப்பாத்துங்க.